ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நாங்களும் அதே போல் நல்லா இருக்கோம். Margazhi வளர்பிறை சஷ்டி வந்தது இல்லைங்களா, வியாழக்கிழமை. அன்னைக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அன்னைக்கு வந்து அதிகாலை ஃபோர் ஓ கிளாக்ல டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்து சஷ்டி அப்படின்றதுனால வேல், தாமரை, மயில் இருக்கிற மாதிரி ஒரு சின்னதாக போடுவோம் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அதுவும் வந்து ஸ்டென்சில் வச்சு தாங்க யூஸ் பண்ணேன். இந்த தாமரை, இந்த மயில் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ஸ்டென்சிலில் போட்டது தான். இந்த வேல் மட்டும் நான் வரைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்ததுங்க. அதை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, நம்ம அந்த செவ்வாய் ஓரை வெற்றிலை தீபத்தை பற்றி அடிக்கடி நம்மளோட சேனலில் போடுவோம்ல. ஸோ அதை வந்து ஒரு சிஸ்டர் நல்லா பார்த்துட்டு அதே மாதிரி தொடர்ந்து ஆறு வாரம் வந்து விளக்கு ஏற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உங்களோட வீடியோவை பார்த்து தொடர்ந்து ஆறு வாரமாக வந்து நான் செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடுறேன். எங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கு, டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்கள ப்ளஸ் பண்ணுங்க, அவங்க நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அன்னைக்கு வியாழக்கிழமை வந்தது இல்லைங்களா வளர்பிறை சஷ்டி. ஸோ அதனால் வந்துட்டு வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஓரையில் தாங்க போடணும். இப்போ வியாழக்கிழமை வந்ததுனால அந்த ஈவினிங் சட்கோண கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி ஆறு விளக்கு ஏற்றி முருகப்பெருமா பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைச்சு அன்னைக்கு சூப்பராக வழிபாடு முடிஞ்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முக்கியமான ஒரு தகவல் உங்கள்கிட்ட நான் சொல்லணுங்க. வரக்கூடிய முப்பதாம் தேதி, அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசிங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் வந்து வைகுண்ட ஏகாதசி வர்றது ரொம்பவுமே சிறப்புங்க. இப்போ மாதத்தில் ரெண்டு ரெண்டு ஏகாதசி வரும். வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி, மொத்தம் இருபத்தி நாலு ஏகாதசி வரும். சம்டைம்ஸ் வந்து இருபத்தி அஞ்சு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் விட இந்த Margazhi மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி அப்படின்றது வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பெரிய ஒரு புராண கதையே இருக்குங்க. அது என்ன புராண கதை எல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக சின்னதாக வந்து நான் சொல்கிறேன். வந்து முரண் அப்படின்ற அரக்கன் வந்து தேவர்கள், முனிவர்கள், மக்களெல்லாம் கொடுமைப்படுத்திட்டே இருந்திருக்கான். அப்போ அவனோட கொடுமையிலிருந்து வந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக விஷ்ணு பகவான் கிட்ட வந்து தேவர்கள் போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த முரண் கூட போரிடுறாரு. இந்த போரானது பல வருடம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அப்படி போர் போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு நாள் வந்து விஷ்ணு பகவான் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஆசிரமத்தில் இருந்திருக்காரு. அப்போ அந்த சமயம் தான் சரியான டைமு விஷ்ணுவை அழிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கன் என்ன பண்ணுறான், தெரியாமல் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு அவர் அழிக்கிறதுக்காக வந்து பக்கத்தில் போயிட்டு அவன் கையில் இருந்த வாளை வச்சு ஓங்குறான்.
விஷ்ணு பகவானை அழிக்கிறதுக்காக. அப்போ வந்து விஷ்ணு பகவான் உறங்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட உடல்ல இருந்து ஒரு சக்தி, பெண் சக்தி வந்து வெளிப்படுது. அந்த பெண் சக்தி வந்து தன்னோட தான் வெளியிட்ட அந்த ஓங்கார ஓசையோட அந்த சத்தத்துல அந்த முரண் அப்படின்ற அரக்கன் வந்து எரிஞ்சு சாம்பலாகிறான். அப்ப தன்னோட உடல்ல இருந்து வெளிப்பட்ட அந்த சக்தி இருக்குது இல்லைங்களா, அந்த சக்திக்கு விஷ்ணு பகவான் வச்சதுதான் ஏகாதசி அப்படின்ற பெயர். அப்ப அதனால தான் அந்த ஏகாதசி அவங்களுக்கு சிறப்பிக்கிற விதமா இந்த ஏகாதசி அன்று யார் ஒருவர் விழிப்புடன் இருந்து விஷ்ணு பகவானை முறையா வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாகியத்தையும் மோட்சத்தையும் வைகுண்டத்துல இடத்தையும் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொன்னதா ஒரு புராண கதையே இருக்கு. ஏன்னா விஷ்ணு பகவான் உறங்கிக்கிட்டு இருக்கும்போது கூட அந்த ஒரு பெண் சக்தி அது விழிப்புடன் இருந்து ஆஹ் அவரை காப்பாத்துச்சு இல்லைங்களா. ஸோ அதனால அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து நைட்டெல்லாம் விழிப்போட இருந்து விஷ்ணு பகவானை முறையாக வழிபடுறவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வைகுண்ட ஏகாதசியோட முழு ஸ்டோரி. அப்பப்போ வாய்ஸ் வேறு வேறு மாதிரி கேட்குது இல்லைங்க, கோல்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து அந்த சளி வந்து அப்பப்போ அடைச்சிக்குது. அதனால தான் அந்த வாய்ஸ் வந்து வேறு மாதிரி கேட்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு விஷயத்த பண்ணுங்கங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவோம்ல, அன்னைக்கு சாயந்தரம் வீட்டில் நம்ம வீட்டில் மாவிளக்கு தீபம் ஏழு ஏழு மலையான இல்லைங்களா, ஏழு மாவிளக்கு தீபம் போட்டு பெருமாளை வழிபடுறது ரொம்ப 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 சிறப்புங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெல்லிக்காவை வந்து வாங்கிட்டு வந்து அது மேலே வந்து தீபம் ஏற்றுறது அப்படின்றது நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நம்ம வீட்டில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதை வந்து செய்கிறதுக்கு மறந்துடாதீங்க. சரிங்களா? எப்படி வந்து நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறது அப்படின்றத வீடியோவை நான் டெமோவாகவே சொல்லி காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்மளோட சேனல்லையுமே இருக்குது. நீங்கள் வந்து அது மாதிரி பண்ணலாம். ஏன்னா நெல்லிக்காய் அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள், அதாவது லக்ஷ்மி தேவிக்கு உகந்தது. அதில் நம்ம வந்து நெய் விளக்கு, அதுவும் நல்லெண்ணெயோட நெய் விளக்கு ஏற்றி பாருங்களேன், வீடே வந்துட்டு நல்லா கமகமான்னு இருக்கும். நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து அதிகரிக்கும். நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கூட அதை வந்து ஓடிடும். அதனால் வந்து நீங்கள் நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி தாங்க மாவிளக்கு தீபமும் வந்து நம்ம குலதெய்வத்துக்கெல்லாம் மாவிளக்கு தீபம் போடுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பெருமாளுக்கு மூணு ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு ரெடி பண்ணி அதில் நாமம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்களேன், அவ்வளோ சிறப்புங்க. அப்படியே உண்மை சொல்லணும்னா பண வரவு அதிகரிக்கும், ஒரு மாதிரி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இப்போ வந்து நீங்கள் வீ சொந்த வீடு வாங்கணும், சொந்த தொழில் அம் வந்து நம்மளுக்கு அமையணும், நல்ல வருமானம் வரணும்னு சொல்லிட்டு வேண்டுதல், இந்த வேண்டுதலெல்லாம் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக அது நட நடந்தே தீரும். அது சனி சனி கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்த நாளில் வந்து இந்த மாதிரி வந்து மாவிளக்கு தீபம் இல்லை நெல்லிக்காய் தீபம் போட்டு வழிபடுறது அப்படின்றது உங்களோட வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குமா அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
அதுவும் வை வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரொம்ப சிறப்பாக அமையும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். தொழில் முன்னேற்றம், செல்வ வாய்ப்பு, அதாவது வருமானம் அதிகரிக்கிறது, சொந்த வீடு வேணும் அப்படின்றவங்களுக்கு சொந்த வீடு அமைகிறது, அப்படியெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். இது மறந்துடாமல் இந்த வழிபாடை செய்து பாருங்கள். அப்புறம் இப்போ ஒரு வீடியோ வரும் பாருங்களேன். இது என்ன அப்படின்னா, ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குங்க நம்ம வீட்டில். கீழே சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த மரம் இருக்குது. அதில் வந்து நெல்லிக்காய் வந்துருச்சுன்னாவே போதுங்க, வரவங்க போகிறவங்கெல்லாம் வந்து அந்த மரத்தை ஆட்டி விட்டுட்டு கீழே விழுகிறத எடுத்துகிட்டு போவாங்க. இந்த குட்டி குருமாக்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, குட்டி குட்டி பசங்க வந்து மரத்து மேலே ஏறி அதை பறிச்சுட்டு அங்கேருந்துங்க நான் பார்க்குறேன் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே மேலேருந்து தொப்புன்னு கீழே குதிச்சு ஓடி போயிட்டாங்க. அது போகும்போது பாய் ஆண்டி அப்படின்னு வேற சொல்லிட்டு போகுது பாருங்களேன். கீழே விழுந்தா என்ன ஆகுறது, கை கால் உடஞ்சிரும்ல, சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கூத்தெல்லாம் வந்து ஜாஸ்தி நடக்கும்.
ஓகேங்க, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா
இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இதை உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சு இந்த வழிபாடு பண்ணி அவங்களும் சகல சௌபாகியத்தையும் பெறட்டும். ஓம் நமோ நாராயணா. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.